வணக்கம் Tamil நண்பர்களே, நீதானே எந்தன் பொன் வசந்தம், kana போன்ற சீரியல்களை நடித்து தமிழில் ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகை தான் dharshana அவங்க. அவங்களோட திருமண video தான் நீங்கள் பார்க்குறீங்க. dharshana அவங்க ஒரு டென்டிஸ்ட் டாக்டர். இதே போல் dharshana அவங்களோட கணவர் அபிஷேக் அவங்களும் ஒரு மருத்துவர் தான். இந்த திருமணம் ரொம்பவும் கோலாகலமாக நடந்திருக்குது. பல சீரியல் பிரபலங்களும் நேரில் வந்து dharshana Abhishek ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களையும் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. இந்த திருமணம் ரொம்பவும் கோலாகலமாக நடந்திருக்குது. பல சீரியல் பிரபலங்களும் நேரில் வந்து dharshana Abhishek ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களையும் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. பல ரசிகர்களுமே இப்போது dharshana Abhishek ஜோடிக்கு தங்களோட திருமண வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. Tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை நாங்கள் எங்கள் dharshana Abhishek ஜோடிக்கு தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.